Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாம் காண்பித்தார் என்கிறதான அந்த வார்த்தையை தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். அதாவது சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு, தம்முடைய ஊழியர்கள், அவருடைய வேலையாட்கள், அவருடைய வேலையாட்கள் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அத்தனை நபர்களுக்கும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கமாக இருக்கிறதுனால வேதம் சொல்லுகிறது, தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். அப்போ சகல ஊழியர்களுக்கும் ஒரு காரியத்தை காண்பித்து கொடுக்கும்படியாக தேவன் விரும்பினார். இந்த புத்தகமானது வேதாகமத்தின் கடைசி புத்தகம். இந்த கடைசி புத்தகத்துல பாருங்க, ஆண்டவர் ஒரு காரியத்தை தெளிவா சொல்றார். தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டாக அவருடைய வேலையாட்கள் அனைவரும் இதை பார்க்கணும், இதுல எழுதப்பட்டிருக்கிற காரியங்களை புரிந்து கொள்ளணும், இதை ஜனங்களுக்கு போதிக்கணும், அவர்கள் இந்த வார்த்தைகளை கேட்கணும் அப்படிங்கிறது தேவனுடைய சித்தமாக இருந்துச்சு. அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியதான ஒரு காரியத்தை குறித்து சொல்ல வேண்டும், காண்பிக்க வேண்டும் என்று யோவானுக்கு கர்த்தர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, தம்முடைய தூதனை அனுப்பி அதை வெளிப்படுத்துகிறார். அதை தான் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலே யோவான் எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். அப்போ இதிலே காண்பித்து என்கிறதான ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. காண்பித்து என்கிற அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கிரேக்க மொழியில டைட்சாய் என்கிறதான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வெறும் பேச்சு மாத்திரம் அல்ல, சொல்லப்பட்ட செய்தி மாத்திரம் அல்ல, யோவானுக்கு காட்சிகளாக காட்டப்பட்ட தரிசனம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அதாவது ஒரு விஷயத்தை சொன்னார் அப்படிங்கிறதல்ல, ஒரு வார்த்தையாக மாத்திரமல்ல, ஆண்டவர் என்ன பண்ணுகிறார் பாருங்க, அதாவது லைவா நேரடியாக கொண்டு போய் ஒரு இடத்தை காண்பிக்கிறார். நீங்க ஆறாம் அதிகாரத்துக்கு மேல, அதாவது நாலாம் அதிகாரத்துக்கு மேலேயே நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இடங்களிலையும் யோவானை கர்த்தர் கொண்டு போய் காண்பிக்கிறார். யோவான் எல்லாவற்றையும் பார்க்கிறார். பார்க்கும்போது முத்திரைகள் இருக்கிறது, முத்திரைகள் உடைக்கப்படுகிறது, கோப கலசங்கள் ஊற்றப்படுகிறது, இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் லைவா பார்க்கிறாரு. அப்போ யோவானுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, வெறும் வார்த்தையினாலே தீர்க்க தரிசனமா கொடுக்கல, அவருடைய மனதில் ஏவல, இல்லைன்னா வெறும் வார்த்தை மாத்திரம் கேட்கல, அவர் நேரடியாக நின்று கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் காண்பித்து கொடுக்கிறார். அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் அவர் பார்க்கிறார். அவர் பார்த்து தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை எழுதுகிறார். அதுதான் இந்த இடத்துல டைட்சாய் என்கிறதான வார்த்தை கிரேக்க மொழியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோடைய அர்த்தம் காண்பித்தல். வெறும் காண்பித்தல் அப்படின்னு சொல்ல முடியாது, லைவாக கொண்டு போய் அந்த இடத்துல அந்த சூழல்களை தெளிவாக ஆண்டவர் காட்டி கொடுக்கிறார் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ முதல் வசனத்துல நாம ஏற்கனவே பார்த்தோம், அப்போகலிபிஸ் என்கிறதான அந்த வார்த்தை கிரேக்க மொழியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது திரை விலக்குதல், திரை நீக்குதல். அப்போ திரை நீக்கி உள்ள இருக்கிற ஒன்றை டைட்சாய், அதாவது காண்பித்து கொடுக்கிறார். வெறும் வார்த்தையினால் மாத்திரமல்ல, நேரடியாகவே வந்து நின்று கொண்டு அதை காண்பித்து கொடுக்கிறார். இந்த ரெண்டு வார்த்தையும் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, திரை நீக்கப்படுகிறது. மறைவில் இருக்கக்கூடியதான ஒரு காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்னா திரை நீக்கி கொண்டு வந்து காண்பிக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, நீங்க அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டைட்சாய், அதாவது ஒரு காரியத்தை லைவாக கொண்டு போய் காண்பிக்கிறார் என்கிறதான அந்த பொருள்படுகிறது. இது நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இந்த ரெண்டு வார்த்தையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இதில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சாதாரணமான வார்த்தை அல்ல. ஆண்டவர் லைவாக நேரடியாக கொண்டு போய் கொடுக்கிறார். உதாரணமாக மோசேயை குறித்து நீங்க படிச்சு பார்க்கும்போது மோசேயை சீனாய் மலைக்கு கூட்டு போறாரு. அங்க வைத்து ஆண்டவர் மோசேயோடு கூட பேசுகிறார். ஆனா மோசே ஆண்டவருடைய முகத்தை பார்க்கல. அவர் அந்த பலகையை வாங்கி கொண்டு வந்தார். ஆஹ் அது நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனா இந்த இடத்துல அதை விட பல மடங்குகள் அதிகமாக கடந்து போய் என்ன பண்றார் அப்படின்னா லைவாக கொண்டு போய் காண்பிக்கிறார். அப்ப எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதாவது பழைய ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் பத்து கட்டளை நியாயப்பிரமாணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தோரா என்று அழைக்கப்படுகிறது. அது கட்டளைகள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போலதான் வெளிப்படுத்தின விசேஷம் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் யோவானை கர்த்தர் நேரடியாக கொண்டு போய் காண்பிக்கிறார். இந்த ரெண்டு வசனத்தையும் நீங்க உங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். God bless you.